இப்போ வரப்போகிற 2026ஓட எலெக்ஷன் எப்படி இருக்கும் உங்கள் பார்வையில்?
பயங்கரமா இருக்கும். சிஎம் தளபதி தான்.
ஒரு சேஞ்ச் வேணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க, அதுக்காக தான்.
அவங்களுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க. பட் ஃபேன்ஸ் இருக்கனால அவங்க வின் பண்ணுவாங்க அப்படின்லாம் நம்மளாம் சொல்ல முடியாது. கரெக்ட்டுங்களா?
கேள்வி கேட்கணும். இது தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டு. எல்லாரும் அது ஈக்குவலாக பார்ட்டிசிபேட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
எலெக்ஷன் எப்படின்னா டிவிகே தான்.
டிவிகே தான்.
ஆமா.
ஏன் டிவிகே? என்ன மாதிரி விஷயம்லாம் நடந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்மளோட சொசைட்டியை டெவலப் பண்ண முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அது நல்ல கொஸ்டின். இப்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே இருந்து பேசுகிறோம். இப்போ நம்ம வந்து டி நகர், பாண்டி பஜாருக்குள்ளே இருக்கோம். ஸோ இந்த ஏரியா பார்க்கும்போது ஒரு கலர்ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது.
ஆமா,
பார்க்கிங் இருக்குது, உங்களுக்கு மக்கள் நடமாடுறதுக்கு நடைமேடை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இதே கொஞ்சம் அவுட்ரு நம்ம போயிட்டோம்னா ஏரியா நம்ம பைக்கில் போக முடியாது. ஃபோர் வீலர் இருக்கா நீங்கள் ஏதோ மேனேஜ் பண்ணி போயிட முடியும். டூ வீலரில் ரொம்ப கஷ்டம். மழை டைமு, அதுவும் அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு இந்த புழுதி, ரோடு ரொம்ப இது சுத்தம் கிடையாது. ஹைவேஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருக்குது. நான் இதுக்கு என்ன சொல்யூஷன் நான் சொல்ல வரேன்னா, நம்ம ஓட்டு போட்டிருக்கோம், இதுக்கு உண்டான கவர்மெண்ட் பீப்புள் வந்திருக்காங்க, தென் அரசியல்வாதியும் இருக்காங்க. இதை அந்தந்த ஏரியா ஈவன் கவுன்சிலர் இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், அமைச்சர் இருக்கட்டும், நம்ம சிஎம் இருக்கட்டும், யாராவது ஒருத்தவங்க தலைமை எடுத்து டெய்லி போக முடியாது. அது நமக்கே தெரியும். அவங்களுக்கு 1008 வேலை இருக்கும். சைலனை போட்டுக்கிட்டு காரில் நல்லா ஜம்முன்னு ஏசி போட்டுக்கிட்டு மார்க்கெட்டு விவரம் தெரியாமல் மார்க்கெட்டில் என்ன காய் என்ன விலை விற்கிது, அரிசி என்ன விலை விற்கிது, இதெல்லாம் எதுவுமே தெரிஞ்சிக்காமல் அவங்க டெய்லி சுற்றுறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அட்லீஸ்ட் இந்த சொசைட்டிக்கு ரோடு ஃபெசிலிட்டி கண்டிப்பாக வேணும். எல்லாத்துக்கும் டேக்ஸ் போட்டு வாங்குறல. ஒரு டூ வீலர் வாங்கினா அவ்வளோ டேக்ஸ் வைக்கிற, கார் வாங்கினா அவ்வளோ டேக்ஸ் வைக்கிற, ரோட் டேக்ஸும் சேர்த்து தான் வாங்குற. அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நான் ஒரு ஒரு வேலை பண்ணுங்க. வீக்லி வீக்லி இல்லை மந்த்லி ஒரு வாட்டி உங்கள் கண்ட்ரோலில் உள்ள ஏரியாவை டெய்லி விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கீழே உள்ள ஆள் டெய்லி என்னென்னு இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ரோடு குழியாக இருக்கா, மேடு இருக்கா, தார் போடணுமா, இல்லை சிமெண்ட் ரோடா, சிமெண்ட் ரோடு டேமேஜ் இருக்கா போடணுமா, அங்கங்கே குழி தோண்டி வச்சுருக்கிறாங்க. பைப் லைனு அது இது டெலிஃபோன் லைனு எல்லாமே இதெல்லாம் கொஞ்சம் மானிட்டர் பண்ணிங்கன்னா ரோடு க்ளீனாக இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக ரோடு க்ளீனாக இருந்தால் சுத்தம் வரும். சுத்தம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக டெய்லி கார்பரேஷனில் வந்து குப்பை அள்ளிட்டு போவாங்க. ரோடு டேமேஜாக இருக்கிற, ரோடு அசிங்கமாக இருக்கனால அவங்களும் வர மாட்டேங்கிறாங்க யாருமே. ஃபஸ்ட்டு நமக்கு தேவை ரோடு தான். ரோடு சுத்தமாக இருந்தால் யார் குப்பை போடுற கூட யோசிப்பான், இந்த இடத்துல இவ்வளோ சுத்தமாக இருக்குது, எப்படி நம்ம இதை போடுறது?
கண்டிப்பா.
நான் மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை ஜட்ஜ் பண்ண எதுவுமே பண்ணல. நான் நார்மலாக சொல்கிறேன். நீங்கள் பாப்புலேஷன் படி பார்த்தீங்கன்னா என் ஏஜ்ல இருக்கிற மேக்ஸிமம் 18+ எல்லாருமே வந்து தளபதிக்கு தான் சப்போர்ட்னா. இப்போ நாங்களே இந்த மாதிரி பண்ணுறோன்னா நிறைய பேர் தளபதி தான் வருவார். நீங்கள் வேணா பாருங்களேன்.
தளபதி தான்.
ம்.
என்னென்ன விஷயம்லாம் மாறும்னு நினைக்கிறீங்க மேபி அடுத்த இயர் பார்த்தீங்கன்னா?
இப்போ இந்த ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வராங்க, நைட் ஒரு மாதிரி எடுக்கிறாங்க, மார்னிங் பார்த்தீங்கன்னா அது 10 டேஸ் அந்த ரோடோட கண்டிஷன் அப்படியே தான் இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அதெல்லாம் மாறும். கேர்ள்ஸ் அண்ட் லேடீஸ் அவங்களுக்கெல்லாம் சேஃப்டி இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்குறோம்ண்ணா.
ஓகே.
நீட் போணும். நெறைய பேர் டாக்டர் சீக்கிரமா ஆவணும். அந்த மாரிலாம் நான் நெனைக்கிறேன்.
யாரும் நீட்டுக்கு ட்ரை பண்றாங்களா?
ஆமா. ஆக்சுவலா எங்க தங்கச்சி வந்து நீட்டுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கா.
Okay. Super, super.
அவ இப்போ எங்களால இங்க நீட் வச்சு இது பண்ண முடியாது. அவ ஃபாரின் போறாண்ணா. இல்லன்னா நான் இந்தியாலயே படிக்க வச்சிருக்கலாம்ல.
கண்டிப்பா.
அதனால சொல்றேன். ம்.
ஆனா பட் தளபதி அந்த ஸ்பீச்ல கூட சொல்லியிருந்திருப்பாரு. நீட் மட்டுமே லைஃப் கிடையாது. அத தாண்டி நெறைய இருக்கு.
கரெக்ட்ண்ணா.
சோ நீங்க அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ம்.
ஏன் இதுல இது பண்றீங்க அப்படின்ற மாரி கேட்டிருக்காரு.
ஆமா.
சோ நீங்க ஏன் அத ரொம்ப நீங்க அது நீட் அப்படின்றத நீங்களே கொண்டு போறீங்க இல்லையா? வேற பயங்கரமா நீங்க பேசி பேசி நம்ம தானே கொண்டு போறோம் அத.
இல்ல நாங்கலாம் காமர்ஸ்ண்ணா.
ஓகே.
வீட்டுக்கு ஒரு டாக்டர் அந்த மாரி எங்களுக்கு ஒரு ஆச. ஆ.
ஓகே. வீட்டுக்கு ஒரு டாக்டர் வேணும்பா.
ஆ. <laughs> ஆமா.
அதுக்கு நீட் இருக்கக்கூடாது.
2 பார்ட்டியுமே ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க.
ஸ்ட்ராங்கா. எதனால இந்த ஒரு காம்படிஷன்?
ஒரு சேஞ்ச் வேணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அதுக்காக தான்.
என்னென்ன விஷயம்லாம் மாறும்னு உங்க சைட்ல இருந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க ஆக்சுவலி?
நான் எக்ஸ்பெக்ட் பண்றது தெரியல. நெறைய விஷயங்கள் மாற வேண்டியது இருக்கு.
ஓகே.
சேம் டைம் எல்லாரும் வந்தோனே செய்ய முடியாது. போக போக எல்லாம் இம்ப்ரூவ் ஆகும்னு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.
இப்ப நெறைய ஆக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ள வராங்க. பொலிட்டிக்கல்குள்ள வராங்க. சோ நெறைய பேர் வந்துட்டு ரிட்டர்னுமே போயிருக்காங்க. இப்போ வந்து நம்ம தளபதி சார் வந்து வந்திருக்காரு. மேபி இவருமே வந்துட்டு ரிட்டர்ன் போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல மேபி கண்டிப்பா மக்களுக்காக நல்லது செய்வார்ன்னு நெனைக்கிறீங்களா?
கண்டிப்பா போமாட்டாரு. வின் பண்ணலனா கூட, ஃபர்ஸ்ட் டைம் வின் பண்ணலனா கூட கண்டிப்பா ரிட்டர்ன் திருப்பி நெக்ஸ்ட் எலக்ஷன்லயும் இருப்பாங்க.
நிப்பாரு.
போமாட்டாங்க. யாரு வந்து கரெக்ட்டா எலக்ஷன் டைம்ல நமக்கு நல்லது செய்வாங்கன்னு தோணுதோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
ஓகே. நல்லது செய்வாங்க அப்படின்றதுக்கு அப்புறம் நம்ம சப்போர்ட் பண்ணலாம்.
அந்த கேம்பெயினிங் டைம்ல வந்து நெறைய சொல்லுவாங்கல்ல.
ஓகே. சோ என்னென்ன யா.
சொல்லக்கூடாதுல்ல யாருக்கு சப்போர்ட் பண்றோம்னு.
இல்ல அப்படிலாம் கிடையாது. உங்களோட சப்போர்ட் மீன்ஸ் நம்ம யாருக்கு வோட் பண்ணுவோம் அப்படின்றது தான்.
நம்ம யாரு இப்போ நான் வந்து தளபதி வந்து எதனா ஒரு சேஞ்சஸ் வரும்னு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க. இப்ப நெறைய யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா, தளபதி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறாங்க. அவங்க எதிர்பார்ப்புலாம் கரெக்ட்ன்னு நினைக்கிறீங்களா?
கரெக்ட் தான்.
ஏதாச்சும் சேஞ்சஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. அவரு முக்கியமா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீட்ட பத்தி வந்து பேசியிருந்தாரு. லாஸ்ட்டா அந்த மாநாட்டுல கூட. அது மட்டுமே முக்கியம் கிடையாது. அத தாண்டி நெறைய விஷயம் இருக்கு. அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. நீட்டுன்றது அது ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு. அந்த அனிதா அவங்க கேஸ்ல ட்ரெண்ட் ஆனதுனால அது ரொம்ப பேசுறாங்க. அது தாண்டி நெறைய இருக்கு. கண்டிப்பா கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. போக போக தான் தெரியும் அவங்க பேசும்போது.
சொல்றது என்னோட தாட் வந்துட்டு யாருனாலும் ஜெயிக்கலாம். அந்த மாரி தான். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இப்போ தான் தளபதி அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க.
கண்டிப்பா.
ஸோ அதுக்குன்ட்டு ஐ மீன் நான் அவங்கள எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
ம்.
லைக் அவங்களுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க. பட் ஃபேன்ஸ் இருக்கனால அவங்க வின் பண்ணுவாங்க அப்படின்லாம் நம்மலாம் சொல்ல முடியாது.
யா. கண்டிப்பா.
கரெக்ட்டுங்களா?
ம்.
லைக் லாஸ்ட் மினிட்ல யார் எப்படினாலும் சேஞ்ச் ஆகலாம். வின் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு.
ம்.
அவங்களும் வின் பண்ணலாம். வின் பண்ணாலும் ஃபைன் தான். லைக் இப்போ இருக்கிற கரண்ட் சிஎம் அவங்களும் வின் பண்ணலாம். ஸோ மோஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, என்ன சொல்றது? லைக் ஸ்டாலின் இல்லனா தளபதி அவங்க 2 பேத்துக்கு தான் காம்படிட்டிவ் இருக்கும். பட் எனக்கு தளபதி அவங்க வருவாங்களான்னு தெரியல. பட் வந்தா நல்லாருக்கும்.
நல்லா இருக்கும்.
பட் இப்போ மாநாடு போடுறாங்க. இவ்ளோ கிரவுட் வந்துட்டு, ஸோ அதனால அவங்க வின் பண்ணிருவாங்க. நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. கரெக்ட்டுங்களா?
ஓகே. ஏன்னா லாஸ்ட் டைம்ல என்ன வேணா மாறலாம் ஆக்சுவலி. ஏன்னா நெறைய எலக்ஷன்ல நெறைய விஷயம் மாறி.
ஆ. ம். ஓகே. நான் சொல்றேன்.
ம்.
இப்போ நம்ம அப்பா, அம்மா இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நீங்க வீட்ல இருக்கீங்க. நீங்க விஜய் ஃபேன். அப்பா, அம்மா இருக்காங்க. அவங்க வந்துட்டு விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களா?
மாட்டாங்க.
மாட்டாங்க.
கண்டிப்பா.
கரெக்ட்டுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது, இப்போ வந்த ஜெனரேஷன்ஸ் வந்து <clears throat> எல்லாம் ஓகே தளபதி அப்படின்னு ஓட் போட நம்ம அப்பா, அம்மா அந்த அவங்க அவங்க தான் நெறைய பீப்பிள்ஸ் இருக்காங்க. கம்பேர்ட் டூ அந்த யூத் பீப்பிள்ஸ்.
கொஞ்சம் ஏஜ்டு பெர்சன்ஸ் உங்களுக்கு நெறைய சப்போர்ட் இருக்கு கண்டிப்பா.
நெறைய இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க டக்குன்னு வந்துட்டு தளபதி அவங்களுக்கு ஓட்டு வரும்ன்றத நம்ம சொல்ல முடியாது.
கேமரா பார்த்த மாரி.
கரெக்ட்டுங்களா?
ஓகே.
ஸ்டாலின் இல்லனா வந்து ஏடிஎம்கே அந்த அதுக்கு தான் ஓட் போற மாரி வரும்.
கண்டிப்பா.
ஸோ அதனால தெரியல, not sure, maybe 70% அவங்க வின் பண்ண சான்சஸ் இருக்கு அந்த மாரி.
சான்சஸ் இருக்கு.
ம்.
பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி.
ஆ.
நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? சப்போர்ட், வோட் கிடையாது.
சப்போர்ட்.
ரெண்டும் ஒண்ணு தான்றீங்களா?
இதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி ஓகே.
நோ.
சரி ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you. Thank you so much.
ம். Thank you.